கொல்கத்தா பெண் மருத்துவர் படுகொலைக்கு நீதி கேட்டு தஞ்சை மற்றும் புதுச்சேரியில் நடைபெற்ற ஊர்வலத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து நாடு முழுவதும் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. தஞ்சையில் கண்டன ஊர்வலம் நடத்திய மகளிர் அமைப்பினர் பணியிடங்களில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தினர். கொல்கத்தாவில் பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டோருக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என அவர்கள் முழக்கம் எழுப்பினர். புதுச்சேரி மாநிலத்திற்குட்பட்ட ஏனாம் பகுதியில் அரசு மருத்துவமனை மற்றும் ஜிப்மர் மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்டோர் மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி ஊர்வலம் நடத்தினர். பாலியல் குற்றவாளிகளுக்கு விரைந்து தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்பது அவர்களது கோரிக்கையாக இருந்தது. இதேபோல் புதுச்சேரியில் அண்ணா சிலை முதல் காமராஜர் சிலை உள்ள பகுதி வரை 100க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கைபேசிகளை ஒளிரவிட்டபடி ஊர்வலமாக சென்றனர்.